ஓம் சாந்தி. இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாபா நாம் அனைவரின் வாழ்க்கையும் யோக யுக்தாக மாற்றிவிட்டார். யோகம் என்பது மிகப்பெரிய சப்ஜெக்ட் ஆகும், மிகவும் ஆழமானதாகும் மற்றும் விசாலமானதாகும். எதுவரை மனிதர்கள் நல்ல முறையில் யோகம் செய்யவில்லையோ அதுவரை யோகத்தினுடைய சூட்சுமத்தன்மையை புரிந்து கொள்ள இயலாது. நீண்ட காலம் யோகம் செய்த பிறகும் சிறிதளவு யோகம் செய்தவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். என்னவென்றால், யோகத்தின் அட்டவணையை எப்படி அதிகரிப்பது என்று கேட்கின்றார்கள், யோகம் எப்படி செய்வது என்று கேட்கின்றார்கள். பாபாவின் முரளியில் யோகத்தை பற்றி சகஜமான அதிகமான விஷயங்களையும் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஐந்து சொரூபத்தின் அப்பியாசம் நம்முடைய சாதனையில் முக்கியமாக பங்கு வகிக்கின்றது. இது ஓர் மிகவும் அழகான அப்பியாசமாகும். நினைவு சொரூபத்தில் இருப்பது யோக யுக்தாக இருப்பதாகும். ஐந்து சொரூபத்தில் நம்முடைய ஸ்மிருதி, அதாவது நினைவு இணைந்திருக்கின்றது. ஸ்மிருதி என்றால் நினைவு. நினைவு என்பது பாபா முரளியில் தினந்தோறும் என்னவெல்லாம் கூறுகின்றாரோ அதை நிரந்தரமாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுவே யோகயுக்தி நிலையாகும். அப்பொழுது யோகம் சகஜமாகிவிடும். அப்பொழுது மனம் அமைதியாகிவிடும். ஏகாக்கிரதா தன்மை அதிகரிக்கும். யோகயுக்த் வாழ்க்கை வாழ்வோம். சன்ஸ்காரம் மாறிவிடும். மனம் சிரேஷ்டமாக மாறிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய சிந்தனைகள் மகானாகிவிடும். புத்தி தூய்மையாகிவிடும். இவை அனைத்திற்கும் ஆதாரம் பாபா முரளியில் கூறும் மகா வாக்கியத்தை நினைவில் கொள்ள வேண்டும் மற்றும் ஐந்து சொரூபத்தின் அப்பியாசமாகும். தினம்தோறும் பாபா கூறும் முரளியிலிருந்து நீங்கள் ஒரு அட்டவணையை தயார் செய்து கொள்ளுங்கள். என்னவென்றால், இன்று பாபா எப்படிப்பட்ட ஸ்மிருதியை நமக்கு கொடுத்தார் என்று. முதல் நினைவு என்னவென்றால், பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் யார் யார் என்று உங்களை நீங்கள் புரிந்து கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது என்னவாக இருக்கின்றீர்கள்? நீங்கள் ஒரு ஆத்மா ஆவீர்கள், இறைவனின் குழந்தையாவீர்கள். உங்களுடைய வீடு பரந்தாமமாகும். முதலில் இதை நாம் மறந்திருந்தோம். சிருஷ்டி ஆதியில் நீங்கள் தூய்மையான தேவி தேவதைகளாக இருந்தீர்கள் என்ற நினைவை ஏற்படுத்தினார். கல்பத்திற்கு முன்பும் நீங்கள் வெற்றியடைந்த ஆத்மா என்ற நினைவை நமக்கு பாபா ஏற்படுத்துகின்றார். இவை அனைத்தும் நினைவுகளாகும். பாபா நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றார்.
உங்களுக்குத்தான் கோவில்களில் பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தேவதைகள் நீங்கள்தான் என்ற ஸ்மிருதியை கொடுத்திருக்கின்றார். இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு இந்த நினைவுகளை புத்தியில் வைத்துக் கொண்டு அந்த நஷாவில் இருக்கின்றீர்களோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை நினைவு சொரூபமாக மாறிவிடும். ஸ்மிருதி சொரூபம், அதாவது நினைவு சொரூபம் என்றால் எந்த விஷயத்தை நீங்கள் அடிக்கடி நினைவு செய்து கொண்டே இருக்கின்றீர்களோ அந்த விஷயம் உங்களுடைய வாழ்க்கையாக மாறிவிடுகின்றது. அதனுடைய பிரபாவம் உங்களுடைய முகத்தின் மூலம் தென்படும். இதைதான் ஸ்மிருதி சொரூபம் என்று கூறுகின்றோம். உதாரணமாக, நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஓய்வாக அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஐந்து வருடங்களுக்கு முன்பு என்னவெல்லாம் நடைபெற்றதோ அவை அனைத்தும் நினைவுக்கு வருகின்றது. அந்த நினைவு வந்ததும் நீங்கள் குஷி அடைகின்றீர்கள். உங்களுடைய நினைவு மாறிவிடுகின்றது. முகத்தின் மூலம் குஷி தென்படுகின்றது. நினைவு வந்தது, அதனுடைய சொரூபத்தை முகத்தின் மூலம் வெளிப்படுத்துகின்றீர்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு ஒரு துக்கம் வந்திருக்கலாம். அதன் மூலம் கஷ்டத்தை அனுபவம் செய்திருக்கலாம். அந்த நினைவு வந்தவுடன் முகத்தில் அந்த துக்கத்தின் வெளிப்பாடு தென்படுகின்றது. இதைதான் ஸ்மிருதி சொரூபம், நினைவு சொரூபம் என்று கூறுகின்றோம். எதை பாபா கூறுகின்றாரோ அவை அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொண்டோம் என்றால் அதனுடைய சொரூபமாக நாம் மாறிவிடுவோம். அதனுடைய பிரபாவம் நம்முடைய முகத்தின் மூலம் தென்படும். அழகான ஒரு அட்டவணையை தயார் செய்து கொள்வோம். என்னவென்றால் பாபா எப்படிப்பட்ட ஸ்மிருதிகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்று. குழந்தைகளே, நீங்கள் முக்தியில் இருந்தீர்கள். உங்களுக்கு ராஜ்ய பாக்கியத்தை நான் கொடுத்திருந்தேன். நீங்கள் இப்படியெல்லாம் அதை இழந்தீர்கள். மாயை உங்களை ஏமாற்றிவிட்டது. இப்பொழுது ஆத்மீக நிலையில் நிலைத்திருங்கள். ஆத்மீக சுரூபத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது மாயாவின் மீது நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நீங்கள் எவ்வளவு சக்திசாலி ஆத்மா ஆவீர்கள். சற்று சிந்தித்துப் பாருங்கள். சர்வ சக்திவானின் சக்தி இருக்கின்றது. நீங்களும் சக்தி உள்ளவர்களாக இருக்கின்றீர்கள். அனைத்து குணங்களும் நிறைந்தவர்களாக இருந்தீர்கள். உங்கள் ஒவ்வொருவரிடமும் தூய்மை மறைந்திருக்கின்றது. நீங்கள் தனிப்பட்டவர்கள் அல்ல. இந்த சிருஷ்டி சக்கரத்தின் ஆதாரமூர்த்தி, உதாரண மூர்த்தியாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய தலைக்கு மேல் கல்பவிருட்ச மரம் இருக்கின்றது. நீங்கள் அதற்கு பொறுப்பாளி ஆவீர்கள். நீங்கள் தான் வேறாக இருக்கின்றீர்கள். இந்த சிருஷ்டியின் மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. உங்கள் மூலமாகத்தான் நான்கு யுகங்களிலும் ஈரோ பார்ட் நடைபெற்றது. இது போன்ற நினைவுகளை பாபா தினந்தோறும் நினைவுபடுத்துகின்றார். இவை அனைத்தையும் முழு நாளில் நினைவு செய்து கொண்டே இருங்கள். சார சுரூபத்தில் கூறுகின்றேன். ஐந்து சுரூபத்தை அபியாசம் செய்யுங்கள். பலவிதமான சோமான்களை நிலைத்திருங்கள். பாபா அனைத்து விதமான சோமான்களையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். பாபாவின் சோமான் தனிப்பட்ட சப்ஜெக்ட் ஆகும். நம்முடைய பாடம் தனிப்பட்டதாகும். அதையும் நினைவு செய்வோம். ஸ்மிருதி சுரூபத்தில் இருப்பது என்றாலே யோக யுக்த் நிலையில் இருப்பதாகும்.
ஸ்மிருதி சொரூபத்தில் இருக்கும் பொழுது நஷா அதிகரிக்கும், அகங்காரம் நம்மை விட்டு அகன்றுவிடும். நாம் செய்யக்கூடிய காரியங்களை பற்றி ரியலைசேஷன் ஏற்படும். அட்டவணையை தயார் செய்து கொள்வோம். பிறகு அதை நினைவு செய்வோம். அப்பொழுது உங்களுடைய மனோநிலை மகானாக மாறிக்கொண்டே செல்லும். ஓம் சாந்தி.